The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த அடி டெல்லி வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. விரைவில் நிறைய மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுது. என்னுடைய சோர்சஸை வச்சு சில தகவல்கள் எல்லாம் திரட்டி இருக்கிறேன். அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு கான்ட்ரவர்சிங்கள்ல அதிக அளவுல சிக்கின ஒரு ஆளுநர் அப்படின்னா RN Ravi தான். ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல ஆளுநர் கொடுக்கக்கூடிய குடைச்சலை அந்தந்த மாநில அரசுகள் ஓரளவுக்கு தான் சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிகள், ஆளும் கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்னு அத்தனை பேருமே தமிழ்நாடு ஆளுநருடைய செயல்பாடுகளை கட்சி பேதம் இல்லாம விமர்சிச்சிருக்கிறாங்க. அவருடைய செயல்பாடுகள் கடுமையான முறையில கண்டனங்களுக்கு பதிவாயிருக்கு. பெரும்பாலான கட்சிகள் ஆளுநருக்கு எகெயின்ஸ்டா சாலைகள்ல இறங்கி போராட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு. ஒட்டுமொத்தமா அவரு எந்த கட்சிகள் கூடயுமே பெரிய அளவுல இணக்கமா இருந்ததில்லை. ஆளுநர் அப்படின்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், ஆனா அதை தாண்டி ஒரு அரசியல்வாதி மாதிரி தான் அவர் நடந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்றதுதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆளுநருடைய இந்த செயல்பாடுகள் வெறும் அரசியல் ரீதியிலான விமர்சனங்களா மட்டும் இருந்துட்டு வந்த சூழல்ல உச்சநீதிமன்றம் 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்ன அப்படின்றத ஏற்கனவே நம்மளோட The Capital சேனல்ல விரிவான ஒரு வீடியோவா போட்டிருக்கிறேன். அதுவும் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஹேப்பனிங்ஸா நான் கிட்டத்தட்ட 10 வருஷமா ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால இந்த கேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு எனக்கு ஆரம்ப கட்டத்திலேயே தெரிஞ்சது. கடந்த பிப்ரவரி மாதம் உச்சநீதிமன்றத்துல இந்த வழக்கு 4 நாட்கள் தொடர்ச்சியா நடந்த போது ஒரு நாள் ஹியரிங்க கூட விடாம தொடர்ச்சியா அந்த ஹியரிங்ஸ் எல்லாத்தையும் கேட்டு ரிப்போர்ட் பண்ணதன் அடிப்படையில உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பையும் டீகோட் பண்ணி ஒரு விரிவான வீடியோவா போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா போய் பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். தமிழ்நாடு ஆளுநர் செயல்பாடுகளை உச்சநீதிமன்றம் கடுமையா கண்டிச்சதோடு மட்டும் இல்லாம ஆளுநர்களுடைய அதிகாரம் சம்பந்தமான விஷயங்கள்லயே நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா ஆளுநர்கள் எவ்வளவு காலம் செயல்படணும், அதாவது ஒரு மசோதா மீது அவங்க எவ்வளவு நாட்கள் பெண்டிங்ல வச்சிருக்கணும், வித்ஹோல்ட் பண்ணணும், பிரசிடென்ட்டுக்கு அனுப்பணும் இப்படின்ற நிறைய விஷயங்களை உச்சநீதிமன்றம் ஒரு டைம் லைனை பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பொதுவா அப்படியானது இது வரைக்கும் நடந்தது கிடையாது, இது முதல் முதலா நடந்திருக்கு. ஆளுநர்கள் மாநில அரசுகளுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டவங்க தான். அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அவங்களுடைய ஆலோசனையின்படி மட்டும்தான் ஒரு மாநில ஆளுநர் செயல்படணும் அப்படின்றதையும் தங்களது தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் தமிழ்நாடு மாநில அரசு, தமிழ்நாடு ஆளுநர் சம்பந்தப்பட்ட விஷயமா மட்டும் சுருக்கி பார்க்க முடியாது. இது எல்லா மாநில அரசுகளுக்கும் பொருந்தக்கூடியதா மாறி இருக்கு. குறிப்பா 142 அரசியல் சாசன பிரிவு ஆர்டிகல் 142 உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதீத அதிகாரங்கள் கொண்ட ஒரு செக்ஷன். அந்த ஆர்டிகலை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு அனுப்பி வச்ச அந்த மசோதாக்கள் மீது ஆளுநர் எடுக்காத ஒரு முடிவை உச்சநீதிமன்றமே எடுத்திருக்காங்க. அதாவது ஆளுநருடைய வேலையை உச்சநீதிமன்றமே செஞ்சிருக்காங்க. இதே கிட்டத்தட்ட ஒரு எம்பாரசிங்கான ஒரு சூழலை தான் நாட்டுல உருவாக்கியிருக்கு. குறிப்பா எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ இல்ல பாஜகவுடன் கூட்டணியில் அங்கம் வகிக்காத எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுடைய ஆளுநர்களுக்கு இது ஒரு விதமான தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா RN Ravi எவ்வளவு தூரம் செயல்படுறாரோ அதே மாதிரிதான் மற்ற மாநிலங்களையும் ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டே இருந்திருக்கு. உதாரணத்துக்கு பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல ஆளுநராக இருந்தார்ல பன்வாரிலால் புரோஹித், அவரு பஞ்சாப் மாநிலத்துக்கு மாற்றப்பட்ட போது கிட்டத்தட்ட மசோதாக்கள் மீது இதே மாதிரியான நடவடிக்கைகளை தான் அவரும் எடுத்திருந்தார். உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான், உச்சநீதிமன்றம் சொன்னாங்கன்னு கூட சொல்ல முடியாது, கடுமையா திட்டுனாங்கன்னு வேணா அதை சொல்லலாம். அப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் நடவடிக்கை எடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே அவரு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அதை வாலண்டியரி ரிட்டையர்மெண்ட்னு சொன்னாங்க, ஆனா அது அப்படி கிடையாது, அதுல நிறைய அரசியல் அழுத்தங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் அப்ப சொல்லப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட அதே நிலைமைக்கு தான் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியும் வந்திருக்கிறாரு. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்ய போகிறார் அப்படின்ற தகவல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது வெறுமனே அவரா பண்ணல, மத்திய அரசிலிருந்து, குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இருந்து இதற்கான அழுத்தம் RN Ravi அவர்களுக்கு கொடுக்கப்படுறதா தகவல்கள் சொல்லப்படுது. ஆளுநர் RN Ravi கடந்த 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தமிழ்நாடு ஆளுநரா பதவியேற்றார். ஒரு ஆளுநருக்கு 5 ஆண்டு காலம் பதவி காலம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னும் 1-1.25 ஆண்டுகளுக்கு மேல ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டுல ஆளுநரா பதவியை தொடர முடியும். ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் தனது பதவியை ராஜினாமா செய்ய போகிறார் அப்படின்றதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். ஏன்னா அவருடைய கடந்த கால கான்ட்ரவர்சிஸ், இப்ப நடந்திருக்கக்கூடிய இந்த எம்பாரஸ்மெண்ட், இது எல்லாமே மத்திய அரசுக்கு ஒரு விதமான நெருக்கடியை கொடுத்திருக்கு. ஏன்னா ஆளுநர்கள் என்னதான் அவங்க ஒரு இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டியில இருக்கிறாங்கனாலும் அவங்களுக்கு பின்புலத்திலிருந்து இயக்கிறது மத்திய அரசு தான் அப்படின்றதுதான் பொதுவான பார்வையா இருக்கு. இப்போ ஆளுநர் அவருடைய இந்த செயல்பாடு மத்திய அரசின் மீதான நேரடி குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் முன்வைக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம குடியரசுத் தலைவருக்கும் ஒரு விதமான தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi. ஏன்னா ஆளுநர் இந்த மாதிரியான கிடப்புல போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சரியான காரணம் கடந்த காலங்கள்ல சொல்லி இருக்கிறாங்க. இல்ல இந்த மசோதாவில சில விஷயங்கள் தப்பா இருக்கு, இதை நான் ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி. ஆனா சட்டத்துல இல்லாத ஒரு விஷயத்தை தமிழ்நாடு ஆளுநர் செஞ்சிருக்கிறார். அதுதான் இரண்டாவது முறையா மசோதாக்களை அனுப்பி வச்சப்போ அதுக்கு ஒப்புதல் தர வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய அவரு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சாரு. இப்போ குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களையும் சேர்த்து உச்சநீதிமன்றம் கேள்விக்குள்ளாக்குனதுதான் இவ்வளவு பெரிய தர்ம சங்கடத்துக்கு மிக முக்கியமான காரணமா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் தமிழ்நாடு அரசு கூட ஏற்படுத்தக்கூடிய முரண்பாடுகள், ஒரு சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்யக்கூடியது, அவர் பொதுவெளிகள்ல அவர் பேசக்கூடிய விதம், அரசியல் கட்சிகள் சார்ந்தவர்கள்ட்ட அவர் நெருக்கமா இருக்கக்கூடியது, இப்படின்னு அவர் செய்யக்கூடிய எல்லாமே ஆளுநர் அந்த பதவிக்கான மாண்பை மீறி அவர் செயல்படுறாரு அப்படின்றது விமர்சனமா இருந்துட்டு வந்த சூழல்ல அதை உச்ச நீதிமன்றமே சொல்லி இருக்குது அப்படின்றதுதான் இந்த ஒரு விதமான ஒரு மாதிரி சங்கடமான ஒரு சூழல் சொல்லுவாங்களே, அது ஏற்படுறதுக்கான காரணமா மாறி இருக்கு. இனி தொடர்ச்சியா இவர் வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாடு அரசு இனி ஆளுநர் RN ravi எப்படி அணுகும்? ஏன்னா கிட்டத்தட்ட அவருக்கு எந்த பவர்ஸும் இல்லைன்ற மாதிரி ஆயிப்போச்சு. இனி தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது தவிர வேற ஆப்ஷனே அவருக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்படி உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்புனால அசிங்கப்பட்டு நிற்கக்கூடிய ஆளுநர் ரவி அவர்களை தமிழ்நாடு அரசு, குறிப்பா திமுக கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் இனி எப்படி அணுகுவாங்க? பொது இடங்கள்ல அவரு வரும் பொழுது அவங்க எந்த அளவுக்கு நடந்துக்குவாங்க? நமக்கு ஏற்கனவே தெரியும், பல்கலைக்கழகங்கள்ல பட்டமளிப்பு விழாக்கள் நடக்கும் பொழுது ஆளுநர் RN Ravi கலந்துக்கிறார் அப்படின்னா தமிழ்நாடு அமைச்சர்கள் கலந்துக்கிறது இல்லை. பொது வெளியில அவர் கூட மேடையை பகிர்ந்துக்கிறதுல நிறைய சுணக்கங்கள் தமிழ்நாடு அமைச்சர்கள் காட்டுறாங்க, மற்றவங்களும் காட்டுறாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல அது இன்னும் விரிவடையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கு. சோ தொடர்ந்து அவர் சந்திக்கக்கூடிய அவமானம் அப்படின்றது நேரடியா மத்திய அரசின் மீதான அவமானமாக தான் பார்க்கப்படும். அதனால ஒரு சேஃப் சைடா பிளே பண்ணணும் அப்படின்றதுக்காக ஆளுநர் RN ரவியை மாற்றுவதற்கான முயற்சிகள் மத்தியிலிருந்து தொடங்கி இருக்கு அப்படின்றது நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஏன்னா ஆளுநர் RN Ravi சார்புல உச்சநீதிமன்றத்தில் ஆஜரானது மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் ஆர் வெங்கட்ரமணி அவர்கள் தான். அவர்கிட்ட நேரடியா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பின கேள்விக்கும் அதுக்கு ஆளுநர் தரப்பு சொன்ன பதிலும் அதை ஏத்துக்காம உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நடந்துகிட்ட விதமும் இது எல்லாமே மத்திய அரசுக்கு அந்த ஒரு விதமான இறுக்கமான சூழலை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா நிச்சயமா மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞர் ஹோம் மினிஸ்ட்ரிக்கு இது சம்பந்தமான ரிப்போர்ட்ஸை கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை சிக்கலாக்கி இருக்கிறாரு. ஏன்னா இது இவரோட நிக்காம மற்ற மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடியதா மாறி இருக்கு. ஆளுநர்களுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கேள்விக்குள்ளாக்கக்கூடிய விஷயமாகவும் நீதிமன்றங்கள் அதில் பெரிய அளவுல தலையிடுறதுக்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னல, அதனாலதான் இது ஹிஸ்டாரிக்கல் ஜட்மெண்ட் அப்படின்னு பார்க்கப்படுது. இதனாலதான் ஆளுநர் RN Ravi அவர்கள் நிறைய இடங்கள்ல ரொம்பவும் அதிக பிரசங்கித்தனமா நடந்துகிட்டாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் டெல்லி வட்டாரங்கள்ல பேச தொடங்கியிருக்கு. அதிகார வட்டாரங்கள்ல அது சம்பந்தமான டாக்ஸ் நம்ம காதுகள்ல படுறதையும் தவிர்க்க முடியல. அதனாலதான் வரக்கூடிய நாட்கள்ல ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டிலிருந்து மாற்றப்படலாம். ஒருவேளை அவர் மறுக்கும் பட்சத்துல அவரை ராஜினாமா செய்ய சொல்வதற்கான நிர்பந்தங்களும் கொடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆளுநர் RN Ravi கிட்ட நிச்சயமா இது சம்பந்தமான ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்க. அவர் என்ன மாதிரியான பதில் கொடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து தான் வரக்கூடிய நாட்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னும் கூடுமான அளவுக்கு ஒரு 10லிருந்து 15 நாட்கள் வரைக்கும் இதுக்கு ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு 15 நாட்கள் கழிச்சு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் காத்திருக்கு. அது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நம்ம விரிவா பார்க்கலாம். நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், கிரவுண்ட்ல இருந்து நம்ம நேயர்களுக்காக நான் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தகவல்களையும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களையும் கோர்ட் ஹேப்பனிங்ஸையும் பார்லிமெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உங்களுக்காக தான் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கிறேன். இது தனிப்பட்ட முறையில என்னால நடத்தக்கூடிய ஒரு சின்ன சேனல். ஆனா இதுக்கு நான் நம்பி இருக்கிறது நேயர்களாகிய உங்களை மட்டும்தான். நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் என்ன இன்னும் உத்வேகமா அடுத்தடுத்த தளங்களுக்கு பயணிக்கிறதுக்கு ஊக்கத்தை கொடுக்கும். நான் அதுக்காக உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறது வேற எதுவுமே இல்லை, உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு நம்ம சேனலை கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, முக்கியமா கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இந்த ஆளுநர் RN Ravi தொடர்பான விஷயங்கள்ல உங்களுடைய கருத்துக்களை நான் அதிக அளவுல எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி.